வணக்கம் கீர்த்தனா.
வணக்கம் ஐயா.
கடந்த நான்கு சுற்றுகளை நாம கடந்திருக்கிறோம். நான்கு சுற்றுகள்லையுமே நம்பிக்கை தருகிற ஒரு போட்டியாளரா கீர்த்தனா இருக்கிறீங்க.
நன்றி.
இந்த சுற்றுல பேசா பொருள் எந்த பொருள் பேச போகுது?
பணம்.
ஓ, பணம் பேச போகுது. பணம் என்னெல்லாம் பேசும் அப்படின்னு கேட்கறதுக்கு உள்ளபடியே நாங்க எல்லோரும் ஆவலாக காத்திருக்கிறோம். சிறப்பா பேசுங்க, வாழ்த்துக்கள்.
நன்றிங்க. வணக்கம். நாடெங்கும் வண்ணமயமாய் அணிவகுக்கும் நான், என்னில் ஜாதி மதம் மொழி இனம் பேதம் கிடையாது. என்னில் உயிரும் இல்லை உணர்வும் இல்லை. வாடா மலராய் வருகை புரிந்திருக்கிறேன் இவ்வையகத்தில். என்னை கொடுத்துப்பார், உறவுகள் உன்னை போற்றும். என்னை திரும்ப கேட்டுப்பார், இந்த உலகமே உன்னை தூற்றும். நான் இருந்தால் உபசரிப்பு, இல்லை என்றால் அவமதிப்பு. இதுதான் இன்றைய நாட்டு நடப்பு. நான் பணம் பேசுகின்றேன். பொருள் அல்லவரை பொருளாகச் செய்யும் பொருள் அல்லது இல்லை பொருள் என்பது ஐயன் வள்ளுவனின் வாக்கு. ஒரு பொருளாக கூட மதிக்க தகுதியில்லாத ஒருவரை மதிக்க தகுதியுடையவராக மாற்றுவது பொருள் என்பதே இதன் பொருள். மனிதர்கள் தாம் தாமாக வாழ்வதற்கு பணம் குறைவாகத்தான் தேவைப்படுகிறது. ஆனால் அவர்கள் அடுத்தவர்களைப் போல் வாழ்வதற்கு பணம் அதிகமாக தேவைப்படுகிறது. நம் வாழ்க்கை எதை நோக்கி செல்கிறது என்று கேட்டால் தவணையை கட்டுவதற்குத்தான் என்பது பலரின் விடையாக இருக்கிறது. மனிதர்கள் பல கோடிகள் கொடுத்து கார்களையும் வீடுகளையும் வாங்குகிறார்கள். ஆனால் உண்மையில் நாம் பொருட்களை வாங்குகிறோமா இல்லை கடன்களை வாங்குகிறோமா என்று கேட்டால் கடன்களைத்தான் வாங்குகிறோம் என்பது நிதர்சனமான உண்மையாக இருக்கிறது. மனிதர்கள் தாம் தன்னை பணக்காரர்களாக காட்டிக்கொள்ள ஆசைப்படுகிறார்கள். அதற்கு கடன் வாங்குவதற்கு கொஞ்சம் கூட தயங்குவதில்லை. நிதம் நிதம் கடன் கொடுக்க ஆயிரம் ஆயிரம் பேர் வரிசையில் நிற்பார்கள். வட்டியில்லா கடன் என்பார்கள், ஆவணம் தேவையில்லை என்பார்கள். ஆனால் திட்டம் சார்ந்த ஆவணங்களை கவனமாக படிக்கவும் என்று நம் காதில் கேட்காதபடி எச்சரிக்கையும் செய்வார்கள். எட்டிலிருந்து ஒன்பது போகுமா என்று கேட்டால் போகாது என்று சொல்வோம். அப்போது பக்கத்து இலக்கத்தில் இருந்து கடன் வாங்கு என்று சொல்லிக் கொடுத்தார்கள். ஆனால் வாங்கிய கடனை திருப்பி கொடுக்க இங்க ஒருவரும் சொல்லிக் கொடுக்கவில்லை. ஆனால் வாழ்க்கையிலோ கொடுத்த கடனை திரும்ப பெறாமல் எவரும் விடுவதும் இல்லை. குறுக்கு வழியில் சம்பாதிக்கும் பணம் எப்போதும் நிலைத்திருப்பதில்லை. அப்படியே நிலைத்திருந்தாலும் அது நிம்மதியை தரவில்லை. காகிதங்களாகிய நாங்கள் பேசா பொருட்கள் தான். ஆனால் மானிடர்களே, நீங்கள் எங்களுக்கு வண்ண வண்ணமாய் ஆடைகள் கொடுத்து பதினேழு மொழிகளில் எழுத்தறிவித்து தேசிய தந்தையை உடலில் பொறித்து வரிசை எண்களால் பெயர் கொடுத்து உங்களால் நாங்கள் எல்லா இடங்களிலும் உலவுகின்றோம். நாங்கள் வெறும் காகிதமாய் இருப்பதும் கருணை கொடையாய் மாறுவதும் உங்கள் கைகளிலே.
உங்களின் நேர்மையாலேயே நாங்கள் கருப்பன் என்றும் வெள்ளையன் என்றும் தரம் பிரித்து பார்க்கப்படுகின்றோம். நாங்கள் மாட மாளிகைகளில் அலங்கார பொருட்களாய் இருப்பதை விட ஏழைகளின் கண்ணீரை துடைக்கும் கை குட்டையாக இருப்பதற்கே ஆசைப்படுகின்றோம். நாங்கள் வாசமில்லா மலர்கள்தான், ஆனால் உங்கள் வாழ்க்கையில் வசந்தத்தை தர காத்திருக்கிறோம். நாங்கள் பேசா பொருட்கள் தான். எங்களை பேச வைத்து அழகு பார்த்த சங்கரா தொலைக்காட்சியினருக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கீர்த்தனா பணம் பேசுனா என்னெல்லாம் பேசும் அப்படிங்கிறத உண்மையிலேயே நாங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். ஒரு உற்சாகமான கைத்தட்டல்கள். கீர்த்தனாவினுடைய இந்த உரை இந்த பேசா பொருள் சுற்றுல எப்படி இருந்தது அப்படின்னு நடுவர்கள் கிட்ட கேட்கலாம். முதல்ல அன்பிற்கினிய அண்ணன் கவிஞர் நிரஞ்சன் பாரதி அவர்கள்.
பொருள் பற்றிய உங்களுடைய பேச்சு நல்ல பொருள் நயம் மிக்கதாய் இருந்தது.
நன்றிங்க.
உங்களுடைய அந்த தைரியமான உடல் மொழி, அந்த நிமிர்வு ரொம்ப பிடித்திருந்தது. ஒரே ஒரு விஷயம் நான் கவனித்தேன், என்ன அப்படின்னா, முதல்ல உங்களுடைய உரை எப்படி தொடங்கியதுன்னா பணம் பேசியது. பணமே ஒரு கதாபாத்திரமாக மாறி நான் பணம் பேசுகிறேன் அப்படின்னு நீங்கள் தொடங்கி பேசுனீங்க. ஆனால் நடுவில் ஒரு சில இடங்களில் அந்த நிலையிலிருந்து மாறி ஒரு தேர்ட் பர்சன் பேசினா எப்படி இருக்கும் பணத்தை பற்றி என்பது போல சற்றே மாறிவிட்டது. அதை கவனத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்த சுற்றுகளில் இன்னும் கடுமை கூடிக்கொண்டே போகும். உங்களுடைய திறமையால் நிச்சயம் நீங்கள் வந்து பின்னாளில் சங்கரா டிவியினுடைய செல்வமாக மிளிர்வதற்கு என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள்.
நன்றிங்க.
அண்ணனுக்கு நன்றி. தொடர்ந்து எங்கள் பாசத்திற்குரிய அண்ணன் மணிகண்டன் அவர்கள்.
ஒரே ஒரு வார்த்தை சொன்னா பாருங்க, நாங்கள் பெரிய மாளிகை வீட்டில் மின்னி மிளிர்வதை விட ஏழைகளின் கைக்குட்டையாக இருக்கிறேன் அல்ல. அந்த ஒரு வார்த்தை Instagramல சுத்திக்கிட்டே இருக்க வேண்டாமா? அடுத்த ஒரு மாசத்துக்கு அந்த காந்தியுடைய கைத்தடி பேசியது அடுத்த மூணு மாசத்துக்கு தமிழ்நாட்டுல சுத்திச்சுன்னா கொஞ்சமாவது மது குடிக்கிறவன் நின்னான்னா அது சங்கராவுக்கு கிடைத்த பெருமைன்னு நாங்க நினைக்கிறோம். இனி பணத்தை பண்புடையவர்கள் பயன்படுத்துங்கள். மதுக்கடைக்கு போவதை இரண்டு பேர் இன்றைக்கு நிறுத்தினால் கூட சங்கராவினுடைய வெற்றி, அந்த குழந்தைக்கு கிடைத்த அங்கீகாரம். சூப்பர்ரா.
நன்றிங்க.
கீர்த்தனா, ரொம்ப சிறப்பா பேசியிருக்கீங்க, நல்ல மதிப்புரைகளை வாங்கியிருக்கிறீங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம். வாழ்த்துக்கள்.
நன்றிங்க.